கொஞ்சமாக மழை பெஞ்சிச்சு அப்படின்னாலே உடனடியாக எனக்கு சளி பிடிச்சிருது டாக்டர். ஸோ இந்த காலகட்டம் வந்தாலே எனக்கு அடிக்கடி வந்து தொண்டை வலி வர்றதோ இல்லை வந்து தும்மல் வர்றதோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் ஸோ அடிக்கடி சளி பிடிக்கிறதோ இல்லை வந்து அது இருமலாக மாறி தொண்டை வலி மாதிரியான பிரச்சனைகள் வரதை பார்க்குறோம். இந்த மாதிரி உங்களுக்கு சளி பிடிக்கிறது ஏன் ரொம்ப நாளாக வந்து இருக்கு? சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்காக எப்பவுமே வந்து சளி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதற்கான காரணங்கள்லாம் என்ன, இதை வீட்டில் இருந்தபடியே எப்படி சரி செய்யறது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம்.
டாக்டர் ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ தொடர்ந்து உங்களுக்கு சளி பிடிச்சிட்டே இருக்குது, அதுவும் வந்து கொஞ்சமாக மழை பெஞ்சாலே வந்து எனக்கு உடனடியாக எனக்கு தும்மல் வந்துடுது டாக்டர், தொண்டை வலி வந்துடுது, இருமல் மாதிரியான பிரச்சனைகளும் வந்து இருக்குது அப்படின்னா உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து பலகீனமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது எல்லாருமே நம்ம தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனாலும் கூட இன்றைய காலகட்டத்தில் முக்கியமாக பார்க்கும் பொழுது சர்க்கரை வியாதினால வந்து பாதிக்கப்பட்டவங்க இல்லை வேறு ஏதாவது நோய்க்காக ரொம்ப நாளாக மருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு வந்து அடிக்கடி வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வரதை வந்து பார்க்கலாம். அதே மாதிரி குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஸோ ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னாலே வந்து அடிக்கடி வந்து அவங்களுக்கு சளி பிடிக்கிறது இருக்குது, அது ஃபீவராக மாறுது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்கலாம். ஏன்னா இவங்களுக்கு தான் இந்த இம்யூன் சிஸ்டம் அப்படிங்கிறது ரொம்ப வீக்காக இருக்கும். இது இல்லாமல் ஒரு சிலருக்கு ஆஸ்துமா மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கிறது, சைனோசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது, வேறு ஏதாவது நோய்க்காக வந்து சிகிச்சை முறைகளை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க, இல்லை ஸ்டீராய்டு வகையான மருந்துகள் எடுத்துக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இம்யூனிட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கும் அடிக்கடி சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் முதல்ல நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பலப்படுத்தணும். ஸோ அதற்கு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே துளசி சேர்ந்த டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஸோ கரெக்டாக வந்து ஒரு மூக்கடைப்பு வந்து உண்டாகுது, அடுத்தடுத்த நாள்களில் தான் வந்து மூக்குலேருந்து நிறைய தனித்தனியாக வந்து கொட்ட ஆரம்பித்து கடைசியில் ஃபீவர் வர ஆரம்பிக்கும். ஸோ மூக்கடைப்பு உண்டாகி மூக்கில் வந்து தனித்தனியாக கொட்ட ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த நிலைகளே நீங்கள் சின்ன வெங்காயத்தோனுடைய சாறு வந்து கொடுக்கலாம். அந்த சின்ன வெங்காயத்தோனுடைய ஒரு சாறு வந்து ஒரு அரை டீஸ்பூன், அது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு சளி வந்து ஆரம்ப கட்டத்திலே வந்து சரியாயிடும். ஏன்னா அந்த மூக்கோட பகுதிகளில் உள்ள அந்த கிருமிகள் போகும்போது அதை வெளியேற்றுக்காக தான் வந்து அங்கே வந்து நிறைய தண்ணீரை வந்து உற்பத்தி பண்ணி நமக்கு மூக்கில் வந்து தனித்தனியாக கொட்டுது. ஸோ நம்ம இந்த சின்ன வெங்காய சாறு வந்து எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய கொர்சிட்டின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்ம இம்யூன் சிஸ்டத்தை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அதில் இருக்கக்கூடிய சல்ஃபர் கண்டென்ட் அப்படிங்கிறது ஸோ மூக்கு பகுதிகளில் வந்து அந்த கிருமிகளை வெளியேற்றுறதுக்கான சுரப்பித்தன்மையை வந்து அதிகப்படுத்த ஆரம்ப கட்டத்திலே வந்து அதை சரி பண்ணிடும். இன்னும் சில குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி அடிக்கடி சளி பிடிக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பசியும் வந்து கரெக்டாக இருக்காது. ஸோ வயிற்றில் மந்தம் உண்டாகும் போது அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து கம்மியாகும். அந்த நிலைகளில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து நம்ம வந்து கொடுத்துடலாம். இது குழந்தைகளோட உடல் எடையை பொறுத்து நம்ம வந்து அதை பார்த்து கரெக்டாக வந்து கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா வயிறு மந்தமும் வந்து சரியாகும். அடிக்கடி சளி பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து குறைய ஆரம்பிச்சு, முக்கியமாக வந்து பார்க்கும்போது சளி பிடிக்கிறது அப்படிங்கிறது நார்மலான ஒரு விஷயம்தான். ஆனால் அது வந்து ஃபீவர் வரைக்கும் போய் அதனால் நிறைய மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். மாதத்தில் ஒரு 2-3 வாரமாவது இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லும்போது அது முக்கியமாக குழந்தைகளை வந்து வளர்ச்சியவே வந்து பாதிக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளை நான் சொன்ன இந்த ஒரு டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு லிவிம்யூன் கேப்சூல்ஸும் வந்து நம்ம கொடுக்கலாம். இந்த லிவிம்யூன் கேப்சூல்ஸில் வந்து தும்பை, துளசி, நிலவேம்பு, வேம்பு, மஞ்சள் இன்னும் நிறைய மூலிகைகள் சேர்ந்த ஒரு கேப்சூல்ஸ். இதை வந்து நம்ம தேனோட கலந்து வந்து கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதுவே சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அதிகமாக இருக்கிறதுனால இயல்பாகவே அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். ஸோ சாதாரணமாக அவங்களுக்கு அவங்களுடைய குடல் பகுதிகளில் ஒரு இன்ஃப்ளமேஷன் எப்போவுமே இருக்கும். அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் வந்து குடல் பகுதிகளில் தான் அதிகமான அளவுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ இதனாலே உடம்புல வேறு எங்கேயாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா அதை வந்து சரியான முறையில் வந்து வெளியேற்றதுக்கான விஷயங்கள் நம்ம உடம்புல கரெக்டாக நடக்காது. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்போவுமே வந்து வாய்ப்பகுதியோ இல்லை வந்து அவங்களுடைய பிறப்புறுப்பு பகுதிகளிலோ இல்லை அவங்களுடைய நெஞ்சு பகுதிகளிலோ இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அங்கே வந்து ஒரு ட்ரைனஸும் வந்து இருக்கும். ஸோ அதனால தான் நிறைய சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு டிபி இன்ஃபெக்ஷனோ இல்லை நிமோனியா இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப காமனாகவே வந்து இருக்கும். ஸோ இவங்களுக்கு முதல்ல நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துறதுக்கான உணவு முறைகளை வந்து கொடுக்கணும். ஸோ உணவை பொறுத்த வரைக்கும் மஞ்சள், மிளகு, ஜீரகம் இந்த மாதிரியான அந்த ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம நிறைய வந்து சேர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி வெது வெதுப்பான வெந்நீர் வந்து நம்ம குடிக்கணும். ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு ஒரு ஸ்டஃபி நோஸ் மாதிரி இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் வெது வெதுப்பான வெந்நீர் வந்து நம்ம குடிக்கிறது நல்லது. ஒருவேளை தொண்டை பகுதிகளில் அடிக்கடி வலி உண்டாகுது. ஸோ நிறைய பேர் வந்து சொல்கிறது என்னென்னா, ஸோ கொஞ்சமாக ஒரு மழை பெஞ்சுது இல்லை வந்து நான் நிறைய பேர் இருக்கக்கூடிய இடத்துக்கு நான் வந்து போனேன் அப்படின்னா தொண்டை வலி உண்டாகி அது வந்து காய்ச்சலாக மாறுது, இது அடிக்கடி உண்டாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் குழந்தைகளுக்குமே டான்சிலைட்டிஸ் பிரச்சனைலாம் அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் அடிக்கடி தொண்டை வலி உண்டாகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் பூண்டை லைட்டாக நீங்கள் வந்து நச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அதை அப்படியே வச்சிடணும். ஸோ அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அலிசின்கிற வேதிப்பொருள் வந்து ஆக்டிவாக வந்து மாறும். இது கூட வந்து நீங்கள் கொஞ்சம் வெது வெதுப்பான வெந்நீர் ஒரு பிஞ்சளவுக்கு இந்துப்பு வந்து நம்ம சேர்த்துட்டு தொண்டை பகுதியில் வந்து படுற மாதிரி நம்ம காகுல் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும் பொழுது இந்த தொண்டை பகுதியில் உண்டாகக்கூடிய கிருமிகள் எல்லாமே வந்து அழிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நுரையீரல் பகுதிகளுக்கு அது நுழையிறதுக்கான விஷயங்கள், அங்கே ஒரு ட்ரைனஸ் இருக்கிறது, இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ தொண்டை வலியோட உங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது அப்படின்னா ஸோ இந்த பூண்டை வந்து வெது வெதுப்பாக வெந்நீர் அது கூட வந்து இந்துப்பு சேர்த்து காகுல் வந்து பண்ணலாம். ஸோ இது கூட லிவிம்யூன் கேப்சூல்ஸும் உணவுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு கேப்சூல்ஸ் காலை இரவு 2 வேளையுமே வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி அடிக்கடி சளி பிடிக்கிறது, அதே மாதிரி வந்து சைனஸ் ஏரியாக்களில் எனக்கு அடிக்கடி வந்து சளி தேங்க ஆரம்பித்து தலைவலி வந்து உண்டாகும். கொஞ்சமாக வந்து குளிர் காற்று பட்டாலே வந்து எனக்கு இந்த தலைவலிங்கிறது அதிகமாகிடும் அப்படின்னா நீங்கள் நொச்சி இலை சேர்ந்து ஆவி பிடிக்கலாம். அதே மாதிரி நீர்க்கோவை மாத்திரைகளை வந்து நெற்றியில் வந்து நம்ம பற்று போடலாம். ஸோ சினிடெக்ஸ் சூர்ணம்ங்கிறது நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்குது. ஸோ அதுவும் வந்து நம்ம நெற்றியில் பற்று போட்டோம் அப்படின்னா ஸோ இந்த சைனஸ் ஏரியாக்களில் இருக்கக்கூடிய சளி எல்லாமே வந்து இலகி வந்து வெளியே வந்து ஸோ தலைபாரம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் மழை பெஞ்சாலே எனக்கு வந்து மூக்கில் தண்ணி தண்ணியாக கொட்டுது. முக்கியமாக குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டவங்க, வேறு ஏதாவது நோய்க்காக சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கவங்க, ஆஸ்துமா இல்லை ரொம்ப நாளாக வந்து இதே சம்பந்தமான நோய்களால் பாதிக்கப்பட்டு மாத்திரைகள் எடுத்துகிட்டு இருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ அவங்களுக்கான சிகிச்சை முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ கூடவே நிலவேம்பு, வேம்பு, தும்பை, துளசி, மஞ்சள் சேர்ந்த இந்த லிவிம்யூன் கேப்சூலும் எந்த அளவுக்கு பலனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை அக்டோபர் மாதம் 2ஆம் வாரம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 8ஆம் தேதி புதன்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 9ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 11ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும், 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem.
Doctor Mary Kalsa, Trichy. Doctor Abinasha, Thanjavur. Doctor Abina Mobisha, Madurai. Doctor Jebashin, Nagercoil. Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.